SRH இப்போ SA T20ல போயிட்டு கப் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த கப்பும் அவங்க அடிச்சிருவாங்களா?
அங்கே அடிச்சாங்க தெரியல, பட் கண்டிப்பாக அதுக்கான எஃபோர்ட் போடுவாங்க. அங்கே மார்க்ரம் அடிச்சாரு, இங்கே Pat Cummins WTC final win பண்ணி, அண்ட் இங்கே ஓடி வேர்ல்டு கப் இங்கே இந்தியாவில் வின் பண்ணாருங்கிறதுனால.
ஏன்னா அவருக்கு டிராவிஸ் ஹெட் இருக்காங்க, ஹென்ரி கிளாசன் இருக்காரு, பேட் கமின்ஸும் வந்திருக்காரு. இந்த மாதிரி ஓவராலா எல்லாமே கொஞ்சம் இப்போ வேர்ல்ட் கப்ல வின் பண்ண டீமோட ஒரு இதுவும் ஸ்ட்ராட்டஜியும் இருக்கும் அவங்கள்ட்ட. அதனால தான் கேட்குறேன்.
பட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எல்லாம் பிக் மேட்ச் பிளேயர்ஸ், அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி வந்தவங்க தான் இருக்காங்க. ஒரு ஹென்ரிக் கிளாசனோ ஒரு கிளென் ஃபிலிப்ஸோ, so gun fielders, gun wicket keepers, against spin சூப்பராக ஆடக்கூடியவங்க. ஸோ பார்ட் டைமர்ஸும் அவங்க கிட்ட இருக்காங்க. ஸோ நட்ராஜன், புவனேஸ்வர் குமார், வாஷிங்டன் சுந்தர், ஷபாஸ் அகமத் ட்ரேட் பண்ணி எடுத்தாங்க. வனிந்து ஹசரங்கா, அதுக்கப்புறம் வந்து ஃபசல்ஹக் ஃபரூக்கி அங்கே தான் இருக்கிறார். நியூ பால் ஆப்கானிஸ்தானுக்கு ஓரளவு ஒரு ஹேண்டி ஒரு நியூ பால் பவுலரும் டெத் ஓவர்லையும் நல்லா யார்கஸ் போடக்கூடியவரும் அவங்களுக்கு இருக்கிறாங்க. மயங்க் அகர்வால். ஸோ ரெண்டு டீம் பிரித்து வச்சிருக்காங்க. இப்போ Pat Cummins இருக்கக்கூடிய ஒரு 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 என்ன சொல்றது, அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச் என்னன்னா, அவருக்கு வெட்டடிக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச் என்னன்னா, ரெண்டு டீம்ல இருந்து மிக்ஸ் பண்ணி ஒரு டீம், சூப்பரான ஒரு டீம் எடுக்கிறது அவங்களுக்கு இருக்க ஒரு சேலஞ்ச். ஸோ டெஃபினட்டா செமிஃபைனல்ஸ் தான் இவங்க இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டா பிளே ஆஃப்க்கு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கப்பு அது ரொம்ப தூரம், பட் நான் வந்து ஒரு பிளே ஆஃப்க்கு இவங்கெல்லாம் வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா.